இப்போ நம்ம பாண்டு மாத்ரி இவங்க ரெண்டு பேருமே மோதி அப்படி தீ பிடிச்சி எரிஞ்சிடுறாங்க. அந்த ஸ்பீடில் குந்தி, யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அப்படி அஸ்தினாபுரம் ஏரியாவுக்கு வந்துடுறாங்க. இப்போ இந்த அஸ்தினாபுரம் ஏரியாவில் ஏற்கனவே இவங்க வந்து ஜாயின் ஆனதுக்கப்புறம் சத்தியவதி, அம்பை, அம்பாலிகை இவங்க 2-3 பேரும் இவங்க வெளியே கிளம்பிடுறாங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா இவங்க வந்து ஜாயின் ஆகுறாங்க. அப்படி இவங்க ஜாயின் ஆனதுக்கப்புறம் இந்த கூட்டத்தில் பீஷ்மர், ஏன்னா கிருப்பா கிருப்பி இருக்காங்க. கிருப்பியோட சுற்றிக்கிட்டு இருந்த கிரகம்தான் துரோணர். அவர் வந்து அந்த பரத்வாஜரோட அந்த குரூப்லேருந்து வந்தவர். எல்லாமே இந்த புதன் குரூப்லேருந்து வந்த கிரகங்கள் தான். ஒன்று ஒன்று வெடித்து அப்படி வந்த கிரகங்கள் தான். எல்லாமே இந்த ஒரே ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த 100 கிரகங்கள் துரியோதனன் இழுத்து சுற்றிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த பஞ்சபாண்டவர்கள் சுற்றிக்கிட்டு இருந்ததுனால அவங்களுக்கு அவ்வளோ தூரம் அந்த ஈர்ப்பு விசை துரியோதனால் கொடுக்க முடியாதனால கடைசியில் சுற்றிக்கிட்டு இருந்த அந்த பீமன் வந்து அப்படி பாதாள லோகம் வரைக்கும் போய் அந்த பாம்புகள்னால் இடிபட்டு இதுபட்டு அவர் வந்து வந்து இந்த குரூப்பில் சேர்றாரு. அதுக்கப்புறம் இந்த 5 கிரகங்களும் குந்தி தேவியும் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அதாவது வாரணாவதம். இப்போ இவங்களோட சேர்ந்து புரோசனா அப்படிங்கிற கிரகமும் கூடவே வருது. அந்த வாரணவதம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு அந்த கிரகமும் கூடவே இவங்களோட சேர்ந்து சுற்றிக்கிட்டு வருது. அப்போ அந்த புரோசனா அப்படிங்கிற கிரகம் எப்படி இருக்குன்னா ஃபுல்லும் வந்து அரக்கு, குங்கிலியம் இந்த மாதிரி ஒரு பேர்னிங் மெட்டீரியல்ஸ். அதாவது அந்த கிரகம் வந்து எப்படின்னா டக்குன்னு தீப்பிடிக்கிற மாதிரி இருக்குது அந்த கிரகம். அதனால இந்த கிரகங்கள் பீமன் இவங்க எல்லாமே இந்த கிரகத்தை விட்டு வெளியே வரும்போது அந்த கிரகம் இன்னி ஒரு 5 கிரகங்களையும் ஒரு பெண் கிரகத்தையும் தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்து அந்த கிரகங்களோட மோதி அந்த புரோசனா அப்படிங்கிற கிரகம் வந்து எரிஞ்சு அந்த 5 கிரகங்களையும் அந்த ஒரு பெண் கிரகத்தையும் எரிச்சிருது. மொத்தத்துக்கு புரோசனாவும் 6 கிரகங்களும் எரிஞ்சிடுறாங்க. இந்த பீமன் யுதிஷ்டிரன் குரூப்பு வேறு இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாத்தையுமே பீமன் தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்து சுற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த ஏரியாவில் வந்து இடும்பன் இடும்பி அப்படின்னு 2 கிரகங்கள் ராட்சச கிரகங்கள் இருக்கும். அப்போ அந்த பீமனை வந்து அந்த இடும்பி அப்படிங்கிற கிரகம் சுற்ற ஆரம்பிச்சிரும். அதாவது பகல் பொழுது ஃபுல்லும் பீமனை சுற்றும், இரவு பொழுது ஃபுல்லும் பீமன் வந்து இவங்களை இந்த யுதிஷ்டர், நகுலர், சகாதேவர், அர்ஜுனர், குந்தி இவங்களாம் சுற்றிக்கிட்டு இருப்பார். பகல் ஃபுல்லும் இடும்பியோட சுற்றுவார், இரவு ஃபுல்லும் பஞ்ச பாண்டவர்களோட பீமன் சுற்றிக்கிட்டு இருப்பார் அந்த ஏரியாவில். இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த இடும்பன் அப்படிங்கிற மாபெரும் கிரகத்தின் மீது மோதி அந்த கிரகத்தை உடச்சிருவார் பீமன். அப்போ இடும்பி வேறு வழி இல்லை, பீமனோட தான் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கொஞ்ச நாள் கழித்து பீமனுக்கும் அந்த இடும்பி அப்படிங்கிற கிரகத்துக்கும் கடோட்கஜன், அதாவது வழுக்கையாக இருக்குமா அந்த கிரகம், அதனால் அதுக்கு பேர் கடோட்கஜன் அப்படின்னு பேரான். எந்த மொழு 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 மொழுன்னு இருக்குமா அந்த கிரகத்துக்கு பேர் கடோட்கஜன். அந்த கிரகத்தோட இடும்பி வந்து அவங்கக்கிட்ட இருந்து வெடித்து கடோத்கஜன் வந்ததுக்கப்புறம் கடோத்கஜனை இடும்பியவும் அந்த ஏரியாவில் விட்டுட்டு பீமன் அந்த பஞ்சபாண்டவர்களும் அப்படி பக்கத்தில் இருந்த ஏக சக்கர நகரம் அப்படின்னா சிங்கிள் ஆக்சஸில் சுற்றுற நகரம், அந்த நகரத்துக்கு போவாங்க. அங்கே தான் இவங்க வந்து பகாசூரன் அப்படிங்கிற கிரகம் அந்த ஏரியாவில் இருக்கும். அப்போ பீமன் வந்து அந்த பகாசூரன் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து ரொம்ப பெரிய கிரகமாக இருக்கும். அது வந்து தினம் ஒரு கிரகத்தை உடச்சிக்கிட்டே இருக்கும் மோதி மோதி. அதனால் பீமன் அந்த ஏரியாவுக்கு வந்ததுக்கப்புறம் பீமன் மேலே அது மோத வரும். அதில் பீமன் அது மேலே மோதி அந்த பகாசூரன் அப்படிங்கிற கிரகத்தை உடச்சி சுக்கு நூறாக்கிடுவார். அப்புறம் அந்த ஏரியாவில் இருந்த கிரகங்கள்லாம் ஃப்ரீயாக சுற்ற ஆரம்பிக்கும். அப்படி இவங்க அந்த ஏரியாவிலேருந்து பக்கத்தில் பாஞ்சாலம் அப்படிங்கிற ஏரியா இருக்கும். அந்த ஏரியாவில் தான் துருபதன், திருஷ்டத்யும்னன், பாஞ்சாலி இவங்க இருப்பாங்க. அந்த ஏரியாவுக்கு பீமன், பஞ்சபாண்டவர்கள் எல்லாரும் அந்த ஏரியாவுக்கு போவாங்க. இப்போ பாஞ்சால தேசம் வந்துடுறாங்க பஞ்சபாண்டவர்கள். இப்போ இங்கே திருஷ்டத்யும்னனே திரௌபதி சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. இப்போ இந்த 5 பேர் வரவுமே இந்த அர்ஜுனனோட ஈர்ப்பில் அந்த திரௌபதி வந்து சிக்கிடுறாங்க. அப்போ அர்ஜுனன் தன்னோட ஈர்ப்பு விசையில் திரௌபதியை இழுத்துக்கிட்டு அவர் வந்து அவங்க அம்மா குந்தி அவங்களையும் இழுத்துக்கிட்டு அப்படியே அவங்க போகிறாங்க. அஸ்தினாபுரம் பக்கத்தில் அவங்க போகிறாங்க. இந்த பாஞ்சாலங்குறிச்சிக்கும் இந்த அஸ்தினாபுரத்துக்கும் நடுவில் தான் அந்த இந்திரபிரஸ்தம் அப்படிங்கிற அந்த ஏரியா இருக்குது.
இப்போ இந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து திரௌபதியை வந்து அர்ஜுனன் ஈர்ப்பு விசையில் இழுத்ததுக்கப்புறம் திரௌபதி வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை யுதிஷ்டிரனை ஒரு தடவை, பீமனை ஒரு தடவை, அர்ஜுனனை ஒரு தடவை, நகுலனை ஒரு தடவை, சகாதேவனை ஒரு தடவை, இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நம்ம எப்படி நம்ம பூமி வந்து சந்திரன் சுற்றுதோ அது மாதிரி அவங்களும் சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு குட்டி கிரகம் இவங்க கிட்ட இருந்து பிறக்குது. இவங்க எல்லாரும் இப்போ இந்த இந்திரபிரஸ்தம்ங்கிற ஏரியாவில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க.